Hello friends, welcome to mom's kitchen. இன்றைக்கி வந்து டியூஸ்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இது காலையிலேயே என்னால் விட முடியாததுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒர்க்காக இருந்துச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, செவ்வாய் உரையில் முருகனுக்கு பூஜை பண்ணுவோம், அதுக்காக தான் வீட்டில் வந்து மயில் கோலம் போட்டாச்சு வாசலில் இன்றைக்கி காலையில். நேற்று நைட்டு வந்து உங்களுக்கு இன்றைக்கி டுடே கோலம் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த கோலத்தை தான் இன்றைக்கி போட்டேன். கொஞ்சம் மேலே தூக்கி போட்டதால் வந்து ஃபுல்லாக என்னால் கன்ஃபார்ம் ஃபுல்லாக ஃபுல் ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் போட்டு விட்டுட்டு தென்ன தம்பியும் கொஞ்சம் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் விட்டாச்சு. கீழே வந்து டபுள் லேயர் கொடுப்பேன் அந்த பூ. சிங்கிள் லேயர்லேயே இவன் கொஞ்சம் கத்துனதால சிங்கிள் லேயர்லேயே அதை அடியில் டெக்கரேஷன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதுவும் நல்லா தான் இருக்குது பார்க்க. அடுத்து வந்து இன்றைக்கி தான் என்னோடய பையன் வந்து ஸ்கூல் போக போகிறான். ஏன்னா இவ்வளோ நாள் மழையில் லீவு. ஸோ அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததால் இன்றைக்கி தான் போகிறதுங்கிறதால அவனுக்கு இன்றைக்கி வந்து டொமேட்டோ ரைஸ் செஞ்சிருந்தேன். அப்புறம் வந்து வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையும் தக்காளி சட்னி புதினா சட்னி ரெண்டும் தான். அதை சட்னிக்கு வதக்கி அதை ஆறுற கேப்பில் வந்து மாடிக்கு போயிட்டு குருவி காக்கா அணில் எல்லாம் வரும் இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களோட சாப்பாடு வந்து வச்சுட்டு வரேன். கொஞ்சம் லெமன் சாதம் இருந்துச்சு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு போய் கொஞ்சமாக எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு ஒயிட் ரைஸையும் கொஞ்சம் பிரித்து வச்சுட்டு வந்தாச்சு. வச்சுட்டு திரும்புகிறேன், அணில் பிள்ளை வந்துருச்சு. அணில் பிள்ளை காக்கா எல்லாமே வந்து உடனே சாப்பிட ஆரம்பிச்சிச்சுங்க. கொஞ்சம் காத்துக்கிட்டு இருந்திருக்குங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புறா வர ஆரம்பிச்சிச்சு. புறா ஒரு புறா வந்துச்சுனாலே கண்டினியூஸாக எல்லா புறாவுமே வந்துடும். ஸோ புறா வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அணில் பிள்ளையோ இல்லை காக்காவையோ வந்து அதை சாப்பிடவே விடாது. ஸோ அந்த கார்னர் வரைக்கும் போய் எல்லாத்தையுமே வந்து விரட்டி விரட்டி விட்டுட்டு வருதுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். நிறைய காகம் வந்து நம்ம சீட்டு போட்டுருக்கிறதால அந்த கம்பியில் உட்காந்துச்சு. கீழே வந்து தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு அதுக்குள்ளேயும். ஸோ அதை எடுத்து லைட்டாக ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வைக்கணும். அடுத்து வந்து தம்பிக்கு காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து தூதுவளை தோசை. அவனுக்கு கொஞ்சம் சளி இருக்குது, அதனால் வந்து அவனுக்கு தூதுவளை தோசை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது சளி ஃபுல்லாக வெளியில் எடுத்துரும், அதுக்காக தான். அவனும் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, தக்காளி சாதம் ரெடி. அப்படியே முட்டை ஆம்லேட் மதியத்துக்கு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஆப்பிள் கட் பண்ணி வச்சுட்டேன். மோஸ்ட்லி இவனோட ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஆப்பிளாக தான் இருக்கும். ஏன்னா அவன் அதான் சாப்பிடுவான். மாதுளம்பழம் சாப்பிடுவான், ஆனால் அது வந்து ட்ரெஸ்லலாம் சிந்திக்கிறதால நான் கொடுத்து அனுப்ப மாட்டேன். ஃப்ரூட்ஸ் தான் அவனுக்கு ஸ்நாக்ஸ் மோஸ்ட்லி இருக்கும். அவனோட ப இது லஞ்ச் பேக் வந்து ரெடி பண்ணுறேன். ஸ்பூன் வைக்கிற இதை வந்து பிச்சுட்டான், அதனால் பேக்லேயே வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம அவனை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இப்போ வந்து குளிச்சுட்டு வந்துட்டு சாமி ரூமில் வந்து பூஜை பண்ணுறதுக்காக வந்து செம்பருத்தி இலை பிச்சுட்டு வந்திருந்தேன். செம்பருத்தி இலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு ரெண்டு விளக்கு வந்து கீழே த பிளேட் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை தரையில் தனியாக வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக கீழே ஏதாவது ஒரு இலை போட்டு வைக்கலாம். ஸோ செம்பருத்தி இலை நம்ம போட்டு வைக்கும்போது வந்து மகாலட்சுமி தாய் வந்து வாசம் இருக்கும் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து செம்பருத்தி இலையை கொண்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து நை நடுவில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு அது மேலே வந்து விளக்கு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து செவ்வாய் ஓரையில் வந்து விளக்கேற்றுறது, முருகனுக்கு மு விளக்கேற்றி கும்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம்.
இப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே கோலம் போட்டு வச்சாச்சு பூஜை ரூமில். ஸோ விளக்கு வைக்கிறதுக்குன்னு அதுக்கு கீழே கோலம் போட்டிருந்தேன். அந்த கோலத்துக்கு மேலே இதை வச்சு அதுக்கு மேலே ஒரு ஒன் ருபி காயின் வச்சுருப்பேன். ஒன் ருபியோ இல்லை டூ ருபியோ ஃபைவ் ருபியோ டென் ருபியோ எவ்வளோ வேணாலும் காயின் வைங்கலாம். விளக்குக்கு கீழே ஒரு காயின் வச்சு ஏ ஏற்றுறது வந்து ரொம்ப விசேஷமானது. அதுவும் காமாட்சி விளக்குக்கு கீழே வந்து கட்டாயமாக ஒரு காயின் வச்சுருக்கணும். அடுத்து வந்து வெத்தலை ஆறு வெத்தலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்ல நல்ல வெத்தலையாக பார்த்து எடுத்துக்கலாம். இதை நல்ல வெத்தலையாக பார்த்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதே மாதிரி அதுலேயும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறோம். வெத்தலையில் வந்து நான் இப்போ வந்து சென்டரில் மட்டும்தான் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படி பண்ணுவேன்னா மூணு முகமாக வைப்பேன் வெத்தலையில். அப்படியே சென்டரில் இருக்கு இல்லையா, மேலே ஒன்று கீழே ஒன்று, அந்த மாதிரி மூணாக வைப்பேன். இன்றைக்கி வந்து ஒன்றா தான் வைக்கிறேன். ஏன்னா நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே வைக்கிறதால ரொம்ப நேரம் அதில் இது பண்ண முடியல, அதுக்காக ஒரு இதாக வைக்கிறேன். ஸோ வெத்தலையும் ரெடி ஆகிடுச்சு. அந்த காம்பெல்லாம் தூக்கி போடாமல் தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அடுத்து வந்து அகல் விளக்கு, ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண விளக்கை வந்து எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ இது கார்த்திகைக்கு வாங்கினோம் இல்லையா புது விளக்கு, ஸோ அதுலேருந்து ஒரு ஆறு விளக்கு மட்டும் பார்த்து எடுத்துக்கிட்டேன். இந்த விளக்கில் வந்து அதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் எல்லா விளக்குக்கும் வச்சாச்சு. இந்த மாதிரி தான் வைக்கிறது. சில பேர் வந்து பாஞ்ச்லாம் வச்சு செய்வாங்க. அதை நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம். ஆனால் அது அவ்வளோவா எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால இதே மாதிரியே தான் நான் வைக்கிறேன். கையே யூஸ் பண்ணிப்பேன் மோஸ்ட்லி. இதுவே பார்க்க நல்லா தான் இருக்கும். அதனால கீழேயும் சிந்தாது. இந்த மாதிரி நான் பொறுமையாக வச்சேன்னா கீழேயும் சிந்தாது. ஸோ அகல் விளக்கும் முடிச்சாச்சு. அகல் விளக்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோலம் போட்டிருப்போம் இல்லையா, அங்கே உங்களுக்கு காமிக்கிற அந்த கோலத்தை பூஜை ரூம் கிட்ட வந்து முருகன் ஃபோட்டோவுக்கு கீழே வந்து முருகனோட இதான ரொம்ப ஃபேமஸான கோலம் ஸ்டாரை போட்டு அதில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம எழுதியிருப்போம். ஸோ அதை எழுதி அதுலேயே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதில் தான் நம்ம வந்து இந்த ஒவ்வொரு வெற்றிலையாக அதில் வச்சு நம்ம இது பண்ண போகிறோம், டெக்கரேட் பண்ண போகிறோம். ஒரு பிளேட் இருந்ததுன்னா பிளேட்டில் வந்து இந்த ஆறு வெத்தலையும் ஆறு பக்கமாக பார்த்து வச்சுட்டு அது மேலே அகல் வைக்கலாம். என்கிட்ட ஒரு பிளேட் இருக்குது. அதில் நான் அந்த கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுனதால அந்த பிளேட் வந்து இன்னும் திரும்பி இன்னும் க்ளீன் பண்ணல, தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த டைம் அடுத்த வாரத்துலேருந்து அதை வச்சுப்பேன். இப்போ வந்து இதே மாதிரி வெற்றிலையை வந்து தரையிலேயே வச்சு ஆறு பக்கமும் வச்சு டெக்கரேட் பண்ணி அது மேலே வந்து விளக்கு வச்சிடலான்னு பார்க்குறேன். எப்போவுமே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பூ நிறைய பூத்துருக்கும். இப்போ ஆடு இந்த மழை டைமில் வந்து செம்பருத்தி ஃபுல்லாக காலி பண்ணிடுச்சு. ரெண்டு செம்பருத்தி வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஆரஞ்சு கலர், ஒன்று வந்து ரெட் கலரு. அது ரெண்டையுமே வந்து ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. அதனால் பூ ரொம்ப கம்மியாயிடுச்சு. நான் வந்து நந்தியாவட்டை பூ மட்டும் இருக்குது, இப்போது சீசன் ஆரம்பிக்குதுங்கிறதால அரளியை வந்து கழிச்சு விட்டுட்டேன். அதனால் அரளி பூவும் நமக்கு இப்போ கிடைக்கல. ஸோ வெற்றிலையை வச்சுட்டு சுற்றி எல்லாத்துக்குமே வந்து ஒன் ருபி காயின் வச்சாச்சு. நடுவில் ஒரு பிளேட்டில் வந்து அரிசி போட்டு கொஞ்சம் கற்கண்டு போட்டு அதுவும் வச்சாச்சு. இப்போது தீபம் எல்லாம் ஏற்றிட்டு ஸ்லோகம் போட்டு விட்டுட்டு நான் சாமி கும்பிட போகிறேன், பூஜை பண்ண போகிறேன். நடுவில் வந்து சாம்பிராணிக்காக அந்த இது எரிஞ்சிகிட்ருக்கு.
ஸோ சிங்கிளாகவே இருந்து வீடியோஸ் எடுக்கிறதால வந்து என்னோடய பூஜை எப்படி நான் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ என்னோடய பூஜை ரூம் இப்படி தான் இருக்கும். என்னோடய டெக்கரேஷன் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் என்னோடய முருகனை நான் இன்றைக்கி கும்பிட போகிறேன். இன்றைக்கி வந்து குலதெய்வ வழிபாடும் முருகன் வழிபாடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.